ஹலோ வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று நைட்டு வந்து எங்கள் அம்மாவும் பக்கத்து வீட்டு ஆன்ட்டியும் வெளியில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து கொடுக்குற சாப்பாடு மாதிரி சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சின்ன வயசில் சாப்பிட்டது இப்போ சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் என் தம்பியையும் பக்கத்து வீட்டு பையனையும் அமுச்சு விட்டுட்டு முருங்கைக்கீரை பறிச்சுட்டு வர சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம சமைக்க போகிற இடம் வந்து இந்த இடம்தான். இதுதான் எங்கள் வீட்டு வாசல். இங்கே தான் உட்காந்து நம்ம சமைக்க போகிறோம். இங்கே உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க தான் வந்து எங்களோட வீட்டு செல்லக்குட்டி. இப்போ பார்த்திங்க அப்படின்னா இந்த சாப்பாடு சமைக்கிறதுக்காக நம்ம 3 கத்திரிக்காய், ஒரு வாழைக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, 100 பீன்ஸு, 100 கேரட் எடுத்திருக்கோம். இந்த காயெல்லாம் தான் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு, 7 பச்சை மிளகாய், 2 தக்காளி, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி, 4-5 பல் பூண்டு. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நறுக்க ஆரம்பிச்சிடலாம். எங்கள் செல்லக்குட்டி வந்து இங்கே பலகாக்கு கீழே ஒளிஞ்சிட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம முருங்கைக்கீரை பறிச்சுட்டு வர சொன்னோம் பார்த்திங்களா, அந்த கீரை. இப்போ வந்து நம்ம காய் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நான் கத்திரிக்காயை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக நறுக்கிட்டு அதை வந்து நாலாக நறுக்கிக்கிறேன். இந்த சைஸில் போட்டால் தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி நான் எல்லா கத்திரிக்காயுமே வந்து நறுக்கிக்கிறேன். என்றைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி செய்யும்போது ரொம்பவே வந்து மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும், வெளியில் உட்காந்து எல்லாரோடும் சாப்பிடும்போது. நெக்ஸ்ட்டு பீன்ஸ் நறுக்கிட்டுருக்கேன். இது வந்து நல்லா பிஞ்சாக தான் இருந்துச்சு பீன்ஸு, நாரெல்லாம் எதுவுமே வரல. அதனால நான் வந்து அப்படியே நறுக்கிட்டேன். இந்த சைஸில் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஸ்கூல் சாப்பாடு அப்படின்னும் போது நம்ம இன்றைக்கி சமைக்க போகிறது சாம்பார் சாதம் தான்.
இன்றைக்கி என்னவோ வெயில் வந்து அவ்வளோவா அதிகமாக இல்லை, அதனால வந்து இன்றைக்கி கொஞ்சம் நல்லா இருந்துச்சு வெளியில் எண்ணெல்லாம். சமைச்சு முடிக்கிற வரைக்கும் இதே மாதிரி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து கட் பண்ண காய் எல்லாத்தையுமே வந்து நம்ம தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். என்ன தான் டெய்லி நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிட்டாலுமே என்றைக்காவது ஒரு நாள் வீட்டில் பக்கத்தில் இருக்கவங்க எல்லோரும் சேர்ந்து வெளியில் உட்காந்து நல்லா பேசிகிட்டே விறகடுப்பை வச்சு சமைச்சு சாப்பிட்றது ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா எங்களோட செல்லக்குட்டி வந்து பலகைக்கு கீழேயே தான் உட்காந்துட்ருக்காங்க. அவங்க பேர் வந்து ஸ்னோபல். ஸ்னோபல்னு எதுக்காக வச்சோன்னா, ஸ்டூவர்ட் லிட்டில் பார்ப்போம் சின்ன வயசில் சுட்டி டிவியில், அதில் வந்து அந்த ஒயிட் கலர் பூனை பேர் ஸ்னோபல்னு வச்சுருப்பாங்கல்ல, அதனால தான் நாங்கள் வந்து இதுக்கும் ஸ்னோபல்னே வச்சிட்டோம். இது வந்து எங்கள் வீட்டில் இருக்க மணி பிளான்ட்டு. மேலேருந்து நல்லா வளர்ந்து தொங்கிடுச்சு கீழே வரையிலும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கேரட் நறுக்க ஆரம்பிச்சிடலாம். எல்லாமே வந்து ஒரு மீடியம் சைஸில் போட்டாலே கரெக்டாக இருக்கும். நான் நறுக்கிறது எல்லாத்தையும் உட்காந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க ஸ்னோபல். இடையில வேற கையெல்லாம் கொண்டு வராங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இது எல்லாத்தையுமே நறுக்கிட்டு தண்ணியில் போட்டு வச்சிடலாம். உருளைக்கிழங்கு நறுக்கலாம். இதே மாதிரி அதை நாலாக கட் பண்ணிவிட்டு அதை அப்படியே சைடாக கட் பண்ணிடலாம். காய் வந்து ரொம்பவும் நிறையெல்லாம் போடக்கூடாது, 1 2 அந்த மாதிரி போட்டுட்டாலே போதும். உருளைக்கிழங்குலாம் பெருசாக இருக்கனால நான் வந்து ஒன்றே போட்டுட்டேன். ஒன்றே கரெக்டாக இருக்கும் உருளைக்கிழங்குலாம். எல்லா காயும் போடுறதுனால நமக்கு நிறையா வந்துடும். அதனால் 2 2 1 1 அந்த மாதிரியே போட்டுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கையும் நறுக்கிட்டு நான் வந்து தண்ணியில் போட்டுட்டேன். எல்லா காயுமே வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பச்சை மிளகா நறுக்கிக்கலாம். ரெண்டாக கீறிக்கிட்டால் போதும் பச்சை மிளகாவை. நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம் நறுக்கி வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு கைப்பிடி வெங்காயம் எடுத்திருக்கேன். அதில் வந்து தாளிக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கிறேன், வதக்கிறதுக்கு இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கிறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டாக நறுக்கியாச்சு. அதில் வந்து கொஞ்சோண்டு தாளிக்கிறதுக்கும் கொஞ்சோண்டு இப்போ வதக்கிறதுக்கும் எடுத்து வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி நறுக்கிடலாம். 2 தக்காளி கரெக்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி அரிசி எவ்வளோ போட போகிறேன்னா, அரைப்படி அரிசியும் அதில் கால் உலக்கு, அதாவது ஒரு பங்கு அரிசிக்கு கால் பங்கு வந்து பருப்பு சேர்க்கணும். அந்த மாதிரி கணக்கில் நான் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 4-5 பல் பூண்டு நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நான் ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதோட தோல் எல்லாத்தையும் இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு அதை 4 4 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாவம் ஸ்னோபலுக்கு வேறு பசி வந்துடுச்சு. சரின்னு சொல்லிட்டு பால் வச்சுட்டு வந்தாச்சு. இப்போ வந்து வாழைக்காய் இந்த மாதிரி 4 4 பீஸாக நறுக்கி எடுத்துக்கலாம். போடும்போது கொஞ்சம் பெருசாக போட்டால் தான் வந்து காய் வந்து கரெக்டாக அந்த சாப்பாடோடு வேகும்போது கரெக்டாக கரையாமல் வரும். அதுக்காக தான் எல்லாமே வந்து ஒரு மீடியம் சைஸ்லேயே போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம உருகி வச்சுருந்த முருங்கைக்கீரையை வந்து அலசிட்டு எடுத்து வச்சிடலாம். அந்த சைடு வச்சுருக்க வெங்காயம் வந்து தாளிக்கிறதுக்காக இனிமேல் தான் நறுக்கணும். நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கும் நறுக்கி வச்சிடலாம். இதோடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ஆச்சி சாம்பார் பொடி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க காயை நல்லா ஒரு 3 வாட்டி திரும்பவும் வாஷ் பண்ணிடலாம். நல்லா அலசிட்டு தண்ணி ஊற்றி வச்சிடுறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா 3 டைம்ஸ்க்கு மேலே நான் நல்லாவே அலசிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த காயில் தண்ணி ஊற்றி வச்சிடலாம். அப்போ தான் அதோட கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு, எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ அரிசி பார்த்திங்க அப்படின்னா நான் இந்த உலக்கில் அரைப்படி உலக்கு இது வந்து இதில் வந்து ஒரு உலக்கு எடுத்திருக்கேன். இதுக்கு அரை பங்கு வந்து நம்ம பருப்பு சேர்க்கணும். அதனால் இதில் அரை உலக்கு வந்து பருப்பு சேர்த்துட்டு அரிசியும் பருப்பையும் வந்து நல்லா இந்த மாதிரி களைஞ்சு கீழே ஊற்றிடுங்க. 2-3 வாட்டி இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு மூணாவது வாட்டி வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வந்து நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே அலசியாச்சு. இப்போ வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். நல்லா ஊறி வரட்டும். நெக்ஸ்ட்டு வந்து அடுப்பு வேலைய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பு வந்து கூட்டி தரதுக்காக என்னோடய பாட்டியை வந்து நான் கூப்பிட்ருக்கேன். அவங்க வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து பண்ண சொல்லியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து அளவு பார்த்துக்கிறாங்க, கரெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பேப்பர் வச்சுட்டு அது மேலே பற்ற வச்சு விறகு வச்சுட்டு எரிக்கும் போது ஈஸியாக எரியும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. நாங்கள் வந்து இந்த மாதிரி பற்ற வச்சு பார்த்தோம், எரியலை. அதுக்கப்புறமா வந்து 3 சூடம் எடுத்துகிட்டு அதில் போட்டோம். அதுக்கப்புறமா தான் நல்லா வந்து பற்றிக்கிச்சு. இந்த மாதிரி மேலே மேலே தான் வைக்கணுமா, உள்ளே தள்ளினோம் அப்படின்னா அமர்ந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. எரிய மாட்டேன்ட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து சூடம் போட்டோம். சூடம் போட்டுட்டு அப்புறம் ஒரு தீக்குச்சி போட்ட உடனே நல்லா வந்து பற்றி எரிஞ்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பிடிக்குது.
இப்போ வந்து நம்ம சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாத்திரத்தை வந்து வச்சிடலாம். நல்லா சட்டி காஞ்சதுக்கப்புறமா எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து கோல்டு வின்னரும் நல்லெண்ணெயும் பாதி பாதி சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். தாளிக்கிறது எல்லாமே வந்து நம்ம லாஸ்ட்டில் தான் தாளிக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் சேர்த்துட்டு கிளறி விட்டுடலாம். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு அதையும் கிளறி விட்டுடலாம். இதில் வந்து லெமனு, செம்பருத்தி, மணி பிளான்ட்டு, பேப்பர் பூச்செடி எல்லாமே வந்து நாங்கள் வச்சுருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து 2 தக்காளி நறுக்கியிருந்தோம் பார்த்திங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இது வதங்குறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும்போது நமக்கு எல்லாமே சீக்கிரமாக வதங்கி வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து வாழைக்காய், நம்ம நறுக்கி வச்சுருந்த காய் எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் வந்து ஒரு 5 மினிட்ஸ் இந்த எண்ணெயிலேயே நல்லா சுருள சுருள வதக்கிடலாம். தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு காய் மட்டும் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம உருக்கி வச்சுருந்த முருங்கைக்கீரை அதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். நல்லா இந்த மாதிரி சுருள சுருள வதக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து வதங்கி வந்துடுச்சு நமக்கு. அடுப்பும் வந்து நல்லா எரிஞ்சிட்ருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம 2 டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், தனி மல்லித்தூள் ரெண்டையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஆச்சி சாம்பார் பொடி வந்து எடுத்திருக்கேன். ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் பொடி அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு போல். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதில் வந்து நான் ஒரு பேக்கெட்டுமே சேர்த்துட்டேன், நல்லா இருந்துச்சு. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். கிளறும் போதே தெரியும் நல்லா ஒரு ரெட் கலரில் வந்துச்சுங்க. பார்க்கும்போதே வந்து நல்லா ஒரு கலர்ஃபுல்லாக செம்மையாக இருந்துச்சு. பக்கத்தில் உட்காந்தவங்க எல்லோரும் சொல்லிகிட்டே இருந்தாங்க, என்ன இது பார்க்கும்போதே ரெட் கலரில் இருக்குது, இப்போவே சாப்பிட்ணும் போல் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸ்மெல்லும் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஊற வச்சு வச்சுருக்க அரிசி பருப்பு ரெண்டையும் சேர்த்துக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இதை கலந்து விடுறதுக்காக கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா கலந்துட்டு நெக்ஸ்ட்டு நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து அளவே கிடையாது, தண்ணி எவ்வளோ தண்ணி வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் வந்து இந்த சட்டியில் ஒரு சட்டி ஃபுல்லாகவே வந்து தண்ணி சேர்க்க போகிறேன். கரெக்டாக இருக்கும். இந்த சாப்பாடு வந்து நல்லா குழஞ்சி வந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி பிரச்சனைலாம் இல்லை, எவ்வளோ வேணாலும் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ வந்து தண்ணியோட டேஸ்ட்டை பார்த்துட்டு நமக்கு தேவையான உப்பை வந்து சேர்த்துக்கலாம். உப்பு வந்து லைட்டாக கரிக்கிற மாதிரி இருக்கணும் தண்ணியில், அப்போ தான் வந்து சாப்பாட்டில் கரெக்டாக வரும். இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக புகை வந்துட்டுருக்கு, கொதிக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகிட்டுருக்கு போல். நல்லா பபுள்ஸ் வர ஆரம்பிக்குது இப்போ தான். பார்க்கும்போதே நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது. மேல் வீட்டில் இருக்கவங்களாம் எட்டி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்னது என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு புகைலாம் வந்ததுனால. அப்புறம் சமைச்சு முடிச்சுட்டு அவங்களுக்கும் வந்து கொஞ்சம் சாப்பாடு கொடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு நல்லாவே கொதி வந்துடுச்சு. நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போது ஒரு மூடி போட்டுட்டு நம்ம மூடி வச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி வற்றிட்டு கொஞ்சம் கெட்டி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பார்த்திங்க அப்படின்னா சமைச்சு முடித்தாச்சு. நல்லா கெட்டியாக வந்துடுச்சு. நான் வந்து ஒரு தாளிப்பு கொடுக்கறதுக்காக கொஞ்சம் நல்லெண்ணெய், கடுகு, சீரகம், பட்டை வத்தல், வெங்காயம், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கேஸில் வந்து தாளிச்சிட்டு வந்துட்டேன். இதில் வந்து உட்கார முடியல அதுக்கு மேலே. அதனால கேஸில் போய் தாளிச்சிட்டு வந்துட்டு இதில் கொட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து மத்து வச்சு கடைஞ்சோம் நாங்கள். அப்போ தான் வந்து அது குழஞ்சி வருமா, அதனால நாங்கள் மத்து வச்சுட்டு கடைஞ்சிட்ருந்தோம். நல்லா இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக கடைய ஆரம்பித்தோம். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்துலேயே வந்து நல்லா குழஞ்சி வந்துடுச்சு. பார்த்திங்கன்னா அப்படியே உங்களுக்கே தெரியும். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் நல்லா குழஞ்சி வந்திருக்கு. செம்மையான ஸ்மெல் அடிச்சிச்சு, வேறு லெவலாக இருந்துச்சு. தாளிக்கும் போது 2 முந்திரி கூட சேர்த்துக்கலாம், நான் வந்து மறந்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து எல்லாருமே சாப்பிட உட்காந்தாச்சு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு அப்பளம் எடுத்தாச்சு. அப்புறம் முட்டை வந்து அவிச்சு வச்சுருக்கோம். அந்த ஸ்கூலில் வந்து எப்படி முட்டையோடு கொடுப்பாங்களோ அதே மாதிரி சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ப்ரெசன்டேஷன் பண்ணி கொடுத்தேன். சாப்பாடு வச்சுட்டு நடுவில் முட்டை வச்சு அப்புறம் அப்பளம் வச்சு கொடுத்தேன். நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ்லாம் நீங்கள் நெக்ஸ்ட்டு பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.